Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasan Maniratnam ஆஃப்டர் நாயகன். ஸோ அந்த காம்போ அது வந்து மிகப்பெரிய அளவு டிஜிட்டல் போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நூற்றம்பது கோடி ரூபாய், ஆல்மோஸ்ட் நூற்றி நாற்பத்தொம்போது புள்ளி ஏழு அவ்வளோ ரூபாய்க்கு டிஜிட்டல் போயிருக்கு. இது ஒரு new record for Tamil movie அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதை தவிர வந்து நேத்திக்கே படம் ரேப்பப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது சம்பந்தமான புகைப்படங்கள்லாம் வெளி வந்திருக்கு, படம் ரேப் அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தை பொறுத்தவரைய வெளிநாட்டு உரிமை அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. ஸோ எல்லாமே இந்த படத்தை பொறுத்தவரைய மிக அதிகமான விலைக்கு போயிருக்கு. அதாவது ஒரு ஓடிடி ஓடிடி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த படத்தை நம்ம வந்து வாங்கணும்னா நமக்கு வந்து அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்களோ, அவங்களுக்கு பேப்பர் வியூங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, எவ்வளோ பேர் பார்க்குறாங்கங்கிறது பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எவ்வளவோ கண்டென்ட் இருக்கு நெட்ஃப்ளிக்ஸுக்கெல்லாம், ஏராளமான பேர் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு படத்தை வாங்குறோம், அந்த படத்துக்காக எத்தனை பேர் புதுசாக நம்ம நெட்ஃப்ளிக்ஸே இல்லாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அதுதான் அவங்க பாயிண்ட்டு. ஸோ அதனால தான் அந்த கன்வர்ஷன் ரேட்டு உலகநாயகன் kamalhaasan படங்களுக்கு அதிகமாக இருக்கு. இந்தியன் டூ எவ்வளவோ ட்ரோல் பண்ணா கூட இப்போ வரைய டாப் டென்ல இருக்கு ஓடிடியில், நெட்ஃப்ளிக்ஸ்ல. அதுதான் அதோட விசேஷம். ஸோ அந்த கன்வர்ஷன் ரேட் அதிகமாக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து நூற்றம்பது கோடி ரூபா கொடுத்து தக் லைஃபை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். ஓவர்சீஸாக இருக்கட்டும், தமிழ்நாடு ரிலீஸாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே பக்காவாக கம்ப்ளீட்டாக ஒவ்வொன்றா வரும், முறைப்படி அறிவிப்பு ஒவ்வொன்றா வரும். அது வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான ரிலீஸாக ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கும். Thuglife ராப்பப் ஆனது தொடர்பாக சில பிக்சர்ஸ் வந்திருக்கு. அதில் Maniratnam, உலகநாயகன் kamalhaasan, STR இவங்க நிற்கிறதெல்லாம் மாதிரியான பிக்சர்ஸ்லாம் வந்திருக்கு. இதை தவிர நம்ம டிஓபி RAVI K CHANDRAN, இவர் மிகப்பெரிய ஒரு கேமராமேன், இந்திய இந்தியாலேயே one of the finest cameramans அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து ஏற்கனவே மருதநாயகம் படத்தில் உலகநாயகனோட வேலை செய்ய வேண்டியது, அது வந்து நடக்காம போனது. பட் இது வந்து அவர் என்ன போட்டிருக்காருன்னா, wrap up of the biggest schedule Thug Life and it is only possible by the most creative writer producer Shivanand, who is the man behind my reunion with Mani sir, Madras Talkies. Thanks to my lighting team from அந்த லைட்டிங் டீமை வாழ்த்தியிருக்காரு. And his incredible lighting team, my focus puller, எல்லாம் ஃபோக்கஸ் புல்லர்ல ஆரம்பிச்சு எல்லாரையும் அவர் வந்து வாழ்த்தி நன்றி சொல்லியிருக்காரு. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய படம், இது இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக இதுவானது பெரிய விஷயம் அப்படின்னு அந்த டீமே எல்லாம் இருக்காங்க. கமல் சார், மணி சார், பின்னாடி சிம்பு, அந்த டீம் எல்லாரும், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டோட்டல் க்ரூவே நிற்கிது. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இவ்வளோ பெரிய ஒரு படம் இந்த மாதிரி படம் வந்து கம்ப்ளீட் ஆகுறது கரெக்டாக பிளான் பண்ணி இந்த டயத்துக்குள்ள அவங்க ஒர்க் பண்ணி மெட்டிகுலஸாக வேலை பார்த்துருக்காங்க. One of the finest இந்த கண்ட்ரி our production designer Sharmishta Rai, இவங்க மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் டிசைனர், அவங்க தான் இந்த படத்துக்கு வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அது சூப்பராக இருக்கு அவருடைய பதிவு. நேற்றுக்கு Vettaiyan audio launch நடந்தது. அதுக்கு முன்னாடி அந்த Vettaiyan ப்ரிவியூன்னு ஒன்று வெளியிட்டாங்க. அது வந்து ப்ரிவியூக்கு அப்புறம் ட்ரெய்லர்னு ஒன்று தனியாக வருமானு தெரில. ஏன்னா ப்ரிவியூ வந்து ஒரு அறகுறையா இருந்தது. அதுல எடுத்த உடனே பார்த்த உடனே மிக காமெடியா இருந்த விஷயம், அமிதாப் பச்சனுக்கு Prakashraj குரல் கல்கி படத்துல கரெக்டா யூஸ் பண்ணியிருந்தாங்க அந்த தமிழ் வாய்ஸ். அல்லது கவுன் பனேகா குரோர்பதி நடந்தப்ப நிழல்கள் ரவி வந்து சூப்பரா கொடுத்திருந்தார் வாய்ஸ், அவரையே கூட பயன்படுத்தி இருக்கலாம். அல்லது இப்ப ஏஐ வந்துருச்சு, ஏஐ யூஸ் பண்ணி AmitabhBacchan வாய்ஸா கன்வெர்ட் பண்ணிருக்கலாம். ஒருவேளை படம் வர்றப்ப கன்வெர்ட் பண்ணுவாங்களா என்னவோ தெரியல. பட் இப்ப துருத்திக்கிட்டு தெரியுது, தனியா தெரியுது, அது நல்லா இல்லை. ரெண்டாவது வந்து Vettaiyan டைட்டில் வச்சு ஹீரோவை பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு படத்தை எடுத்திருந்தா நல்லா இருக்கும். பட் ஹீரோ வந்து தப்பு பண்றாரு, ஹீரோ வந்து ஒரு மனித உரிமைகளை மீறி, அதாவது இவரே சட்டத்துல கையில் எடுத்துட்டு தவறு பண்றாரு, அதுக்கு எதிராக மனித உரிமை கமிஷன் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து AmitabhBacchan வராரு அப்படிங்கிற மாதிரியாக வர்றப்ப அது Rajinikanth உக்கு வந்து ஒரு ஒரு புகழ் சேர்ப்பதாக அந்த கதை அமையலை. இது வந்து ஒரு சிக்கலா போகுது. இப்ப ஜெய்பீம்ல சூர்யா வந்து பாதிக்கப்பட்டவர்களை காப்பாத்துற மாதிரி வருது. இதுல எப்படி கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை Fahadh fassil வந்து தப்பு பண்றவரா இருந்து அவர் திருந்தி ஆஹ் அந்த மாதிரி ஏதாவது அவருக்கு உதவி பண்ற மாதிரி ஏதாவது பண்ணுவாரோ Rajinikanth, அப்படி எதுவும் கொண்டு வருவாங்களான்னு தெரியல. பட் இந்த இந்த ப்ரிவியூ பாக்குறப்ப சரியா இல்லை, ஒரு மாதிரி இன்கன் ஒரு ஒரு நமக்கு கன்வின்சிங்கா இல்லை, அப்படி அப்படிதான் இருக்கு. ரொம்ப சுமாரான இது. அதாவது ஒரு ஒன்று கண்டென்ட்டா எடுத்தா கண்டென்ட்டா எடுக்கணும், இல்லை மாசா எடுத்தா மாசா எடுக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா அது சரியா வராது. அது வந்து எப்படின்னா Rajinikanth சொல்ற மாதிரியே மீன் குழம்பு மீன் குழம்பு பண்ண பாத்திரத்துல சக்கரை பொங்கலை வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்குது ரஜினி பாணியில சொன்னா. இன்னைக்கு மாபெரும் இயக்குனர் singeetam srinivasa rao அவர்களுடைய பிறந்த நாள். The living legend, இந்திய சினிமாவுடைய மிக முக்கியமான இயக்குனர். அதாவது மற்றவர்கள்லாம் ஒண்ணு எடுத்தா ஆர்ட் பிலிம் எடுப்பாங்க, இல்ல எடுத்தா ஒண்ணு மசாலா படம் எடுப்பாங்க. இவர் எதை வேணாலும் பண்ணுவாரு. மாயா பஜார் காலத்துல இருந்து சினிமால இருக்காரு. மாயா பஜார்ல அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவர். அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரை இவருக்கு தொண்ணூத்தி மூணு வயசு இளைஞர் அப்படின்னு இவர் சொன்னா மிகையாகாது. சமீபத்துல தான் உலகநாயகன் kamalhaasan இவருக்காக திரைப்பட விழாவே எடுத்தாரு. நான்கு நாட்கள் இவருடைய படங்களை போட்டு அதை இவரை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு இவரை பத்தி பேச வச்சு, இவரை பேச வச்சு, படத்தை சம்பந்த சம்பந்தப்பட்டவர்களை அவங்கள வந்து பேச வச்சு பெருமைப்படுத்தினாரு இவருக்கு. இவர் வந்து என்ன மாதிரி படங்கள் எடுத்திருக்காரு. திக்கற்ற பார்வதினு ராஜாஜியுடைய கதையை வந்து ஒரு விருதுக்காக, ஒரு என்எஃப்டிசிக்காக எடுத்திருக்காரு. ரொம்ப கம்மியான செலவுல பத்து லட்சமோ அஞ்சு லட்சமோ தான் பட்ஜெட், அந்த மாதிரி படம் எடுத்திருக்காரு திக்கற்ற பார்வதியை. அதாவது அது குடிக்கு எதிரான படம்.
நம்ம ராஜாஜி எழுதுனது, அப்படி எடுத்திருக்காரு. அவரே வந்து ஒரு பயங்கர கமர்ஷியல் சும்மா கொடுதி சொக்கோ கொடுதின்னு இரு நிலவுகள்னு தமிழ்ல வந்த படத்தை எடுத்திருக்காரு. பைரவ தீபம்னு ஒரு பயங்கர மாஸ் ஹிஸ்டாரிக் ஃபிலிம் எடுத்திருக்காரு. லிட்டில் ஜான்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அவர் எந்த மாதிரி வேணா எடுப்பார். அதை தவிர அவர் உலகநாயகனை வச்சு எடுத்த படங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அதெல்லாம் எவ்வளவு பெரிய வெற்றி படங்கள், என்ன மாதிரியான சாதனைகள் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அது வந்து ராஜபார்வையில் ஆரம்பிச்சு அபூர்வ சகோதரர்கள், பேசும் படம், எல்லாம் எல்லாமே வந்து மிகப்பெரிய வெற்றி படங்கள் தான். காதலா காதலாவா இருக்கட்டும், மைக்கேல் மதன காமராஜனா இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு சாதனையாளர் இவர். வந்து இவருடைய புஷ்பக்கு தான் மாபெரும் ஒரு ட்ரெண்ட் செட்டர். எல்லா லாங்குவேஜ்லையும் ஒரு மாபெரும் டயலாகே இல்லாமல் சிக்ஸர் அடிச்சதுன்னா அது புஷ்பக். தமிழ்ல பேசும் படம், எந்த எந்த லாங்குவேஜில் வேணா சொல்லலாம். அது வந்து வசனம் இல்லாத படம் தானே. புஷ்பக விமானா, புஷ்பக் பேசும் படம்லாம் வந்தது. அவரை மாதிரியான, அதாவது இப்ப கல்கி படத்துல உலகநாயகன் kamalhaasan நடிச்சதுக்கு காரணமே அதுல வந்து singeetam srinivasa rao தான். அவர் இல்லைன்னா கமல் வந்து வில்லனா நடிக்க ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டார். ஏன்னா விக்ரம்ங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்துட்டு அடுத்தாப்புல போய் அவர் வில்லனா நடிக்க ஒத்துக்க மாட்டாரு. ஆனால் அந்த படத்துக்கு மென்டார் கைடா இருந்தவர் நம்ம சிங்கீதம். அதை எப்படி கொண்டு போகலாம், என்னென்ன பண்ணலாம், அந்த ஸ்கிரீன் பிளேல என்னென்ன மாத்தலாம், யாரார நடிக்க வைக்கலாங்கிறதுக்கு கைடு வந்து சிங்கீதம் தான். சிங்கீதம் சொல்லி தான் கமல் சார் நடிச்சாரு. ஸோ அந்த கல்கி படத்துல நடிச்சதுக்கு முழு முதற் காரணம் நம்ம singeetam srinivasa rao தான். சிங்கீதம் அவர்கள் செஞ்சுரி அடிக்கணும். தொண்ணூத்தி மூணு இன்னொரு ஏழு ஆண்டு அவர் செஞ்சுரி அடிக்க வாழ்த்துகள். இன்னொரு ரஜினி செய்தி, அதாவது Rajinikanth வந்து நேத்திக்கு கேட்குறாங்க, துணை முதல்வரா உதயநிதி வருவாரா அப்படின்னு கேட்கறதுக்கு அது அரசியல் கேள்வி எல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இது சம்பந்தமா ஒரு ஒரு THUGLIFE ரிப்ளை வந்து உதயநிதிட்டேருந்து வந்திருக்கு. ரஜினியிடம் இந்த கேள்விகளை தவிர்க்கலாம் உதயநிதி. உதயநிதிக்கு முதல்வர் பதவி வழங்குவது குறித்த கேள்விக்கு அரசியல் குறித்து கேட்க வேண்டாம் என நடிகர் ரஜினி கோபமாக பதிலளித்தார். இது குறித்து பேசியுள்ள உதயநிதி, பதவி குறித்து ரோட்டில் போவோர் வருவோரிடம் எல்லாம் கேட்கிறார்கள், முதல்வர் தான் இது குறித்து முடிவெடுப்பார். நான் இப்படி சொல்வதால் ரஜினிக்கு பதிலடி கொடுப்பதாக நினைத்துக் கொள்வார்கள். ரஜினியிடம் இது போன்ற கேள்விகளை தவிர்க்கலாம். அதான் ரோட்ல போறவரவன்ட்டெல்லாம் கேட்காதீங்கடா, ரஜினி வந்து ரோட்ல போறவர் வரவர் அப்படிங்கிற மாதிரி போன வாரம் துரைமுருகனுக்கு பதிலடி கொடுக்க ரஜினியை யூஸ் பண்ணாங்க. அதே அரசியல்வாதிகள் இந்த வாரம் ரஜினியை ரோட்ல போறவர் அவர் அப்படின்ட்டாங்க. இதுதான் அரசியல்வாதிகளோட ஒரு ஒரு உண்மையான குணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.